காவல்காரமால் உணர்வு வைக்க கேட்டு
விதுரர் மகாராஜா
காவலர் சர்வ ஜாக்கிரதை நாள் முடிந்து வருகிறாயா?
மகாராஜா ஜாகிரதையோடு இருக்கிறீங்க, எந்த குறைன்றதா இல்லைங்க, தாராளமா வரலாங்க.
குறை என்பதில் அல்லவா வரலாமல்லவா? அந்த ராஜா ராஜார்கள் போத்து ராஜாவே துரராஜே
ஏய், இங்கேயே போடு, இன்னும் கூத்தே ஆரம்பிக்கல, கதையே இன்னும் போடலடா. ஏன் தூக்கம் வருதா? இங்கேயே போடு, பிரிச்சு போடு.
பேட்டரியில சுத்திருந்தோம், பேட்டரியில சுத்திருந்தோம்.
ஆ ஏய், பிரிச்சு இங்கேயே போடு, அப்புறம் இடம் கிடைக்காது, இடம் கிடைக்காதுடா.
அதான் சொல்றேன், இப்பதான் ஸ்டார்ட்.
அப்புறம் இன்னும் ஒரு மணி நேரம் அவன் ஸ்டார்ட் ஆக கூத்து ஆடுறதுக்கு
அது வரைக்கும் பத்து கேக்குறியா?
மகாராஜா
எழுப்புறா
சபையிலே வந்திருக்கக்கூடிய பேர்வழி இன்னார் இன்னார் என்று
சபையிலே
மணி ஒன்று கூட ஆகல, இடம் கிடைக்காது.
விளக்கத்தோடு சொன்னால்
அப்புறமா 1 மணிக்கு
தெளிவாக
பெரிய புரியும் ஐயா.
மேலே தான் கதையே.
அனைவருக்கும் தெரியுமல்லவா?
ஆமா, அனைவருக்கும் தெரியுங்க.
கதை பாரு, இப்போ தூங்கு. கதை ஆரம்பிக்கும் போது அவன்
நான் யார் தெரியுமா?
யார் ஐயா?
எழுப்புவான்.
நான் மன்னர் மன்னன்
பத்துக்கோ, பிரிச்சு போடு, பிரிச்சு போடு. ஏன் இங்கே போடுறா? பிரிச்சு போடுறா,
மன்னர் மன்னர்
போடு போடு. அப்புறம் இடம் கிடைக்காதுடா. டேய்,
இது கூட இருக்காது,
ஆ
மன்னர் மன்னன் மாதேகோலே
இம்மா துண்டு இடம் இருக்கும்.
படு, ஆ படு, பத்துக்கோ.
எப்படி படுக்கிறதா படுத்துக்கோ.
எழுப்புறானா? எழுப்பும் போது எழுச்சிக்கணும். ஆ தூங்கு, நல்லா தூங்கு.
அதான் தூங்கிட்டோம்.
கையை
ஓ ஏய், இந்த பக்கம் நீடு தலை, இந்த பக்கம் வை
பிரதகாமிகார்
ஐயா,
சாமிக்குதுடா.
சந்திரர் குலத்திலே
தலை, இந்த பக்கம் வை.
சந்திரர் குலத்திலே
சுந்திரம் போல் பிறந்தவர்கள்
டாய்லெட்
பிறந்தார்கள் மூன்று.
மூன்று நபர்களாகும்.
சொல்லுங்க.
டாய்லெட்
திருதராட்டிய மகாராஜா ஒன்று, அதற்கிளையவர் பாண்டு மகாராஜா,
ஒன்று இளைவன் பாண்டபுத்திர மகாராஜா.
அதற்கிளையவர் அடியானுடைய நாமதேயம் விதுராழ்வார் என்று சொல்வார்கள்.
நாமதயமோ ஓ விதுராழ்வார் என்று சொல்வார்கள் ஐயா.
விதுராழ்வார் அப்படி சொல்லிக் கொண்டிருக்கிறேனே, என்னுடைய குணத்தன்மை தெரியுமா?
ஆகட்டும் ஐயா. ஆமா, எப்படிங்க சொன்னதாங்க தெரியும்.
சொன்னாலும் தெரியும். நான் தர்ம குணத்தோ தகரிய மூடையோ, தர்ம குணத்தோ தகரிய மூடையோ, உடையோ. தர்மம்,
எவ்வளோ இது?
தர்மம், தயாளம், கடமை, கண்ணியம், கட்டுப்பாடுங்க.
தயாளம், கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு.
அப்படியே
ஒரு மனிதனுக்கு 6 அறிவு படைத்தவர்கள்.
ஆகட்டும் ஐயா.
காட்டில் வாழக்கூடிய மிருகம்
ஒரு வருஷம் ஆகி போச்சா?
மிருகம்,
5 அறிவு படைத்த மிருகங்கள்.
ஒரு வருஷம் ஆகி போயிருக்குமா? எங்க
மிருகங்கள், ஆனால்
ஆனால் பகுத்தறிவு என்பது பேசக்கூடிய தன்மை நமக்கு அனைவருக்கும் கொடுத்திருக்கான்.
எல்லாருமே கொடுத்துக்கிறாருங்க.
பேசக்கூடிய திறமைகள், தாய் தந்தை என்று பேசக்கூடிய வார்த்தைகள்
திரும்ப திரும்ப எல்லாமே கொடுத்துக்கிறாங்க. வார்த்தைகள்
அப்போதான் பூனைங்கே போயிடுச்சு.
எல்லோரும் கொடுத்திருக்க.
எல்லாரும் கொடுத்துக்கிறாங்க.
நீயும் பேசுற அல்லவா?
யாருங்க?
தாய் பேசுற.
ஏன் எல்லாருமே பேசுறாங்க.
அப்படி வந்திருக்கேன்.
வந்திருக்க என்னங்க?
என் கரத்தில் இப்ப தெரியுதா? நான் வில்லில் பெரியவாடா, நீ வேகமுடையவாடா. நான் வில்லில் பெரியவனா, நீ வேகமுடையவனா. எங்கு போகாயோ தேச வைகுண்டம். மன்னர் மன்னன் என் கரத்தில் இருப்பது தனு என்று சொல்லக்கூடிய வில்.
வில்
இந்த வில்லுக்கு நிகர் யாருமே கிடையாதான்.
யாருமே கிடையாதுங்க.
எல்லாரும் பேசுறாங்க.
ஆமாம்.
தேவர்கள் மூவர்கள் யாருமே நிகர் கிடையாது என்னுடைய அப்பேர் கொண்ட தனுவை கரத்தில் ஏந்து கொண்டு சிவதனுசு விஷ்ணு தனுசு சிவதனுசு விஷ்ணு தனுசு அப்பேருடைய கரத்தில் ஏந்து கொண்டு அஸ்தினாபுரத்திலே பிரதான மந்திரியாக வாழ்ந்து வருகிறேன்.
வில்லுக்கு ஏந்து கொண்டு விஷ்ணு தனுசு. ஆமையா. தனுசுங்க ஏந்தி கொண்டு ஆமா வாழ்ந்து வரீங்க.
என் தமையன் யார்?
யாருங்க?
திருதராட்டிர மகாராஜா.
திருராட்டு மகாராஜா.
அன்னவருக்கு பிரதான மந்திரியாக வாழ்ந்திருந்தேன்.
ஆமா வாழ்ந்திருந்தீங்க.
இப்ப யாருக்கு மந்திரி?
யாருங்க இப்போ?
அண்ணன் பெற்றெடுத்த செல்வகுமாரன் அஸ்தினாபுரத்து வேந்தன்.
செல்வகுமாரன் வேந்தன் துரை துரியான மகாராஜா.
அவருக்கு பிரதான மந்திரி.
ஆகட்டுங்க.
இந்த மந்திரி என்ற பட்டம் எல்லாருக்கும் கிடைச்சிடாது.
யாருங்க இல்லையா? சிலது தான் கிடைக்கும்.
சில பேரு தான் அந்த மந்திரி என்ற பட்டம்.
ஆமாய்யா.
எல்லாருக்கும் அந்த மந்திரி பட்டம் கிடைச்சிடுமா?
யாரும் கிடைக்காதுங்க. எனக்கு கூட கடிக்கணும் பாக்குறா, கடிக்க மாட்டேங்குது.
இதுரா ஏய் ஏய்
என்ன பண்றது?
இந்த கடிக்கும்
ஏத்துரா டேய்
ஆ
தூங்குடா.
உன்னை தெருவ பண்ண வந்து கடிக்கும்.
ஏய்
ஐயோ வேணாங்க, கடிக்குன்னு சொல்ல
டேய்
இதோ వీళ్ళ అక్క వీళ్ళ అక్క
வரேன். கடிக்குன்னா நாய் பூச்சி கடிக்கு நான் சொல்ல வரல.
கிடைக்கும்.
ஆமாய்யா.
நம்மளா தேடி போகக்கூடாதான் பதவியை.
వాళ్ళ అక్కని బాగా చూడు.
ஆமாங்க, நம்மளால தேடி வரணும்.
பதவி நம்மை தேடி வர வேண்டும்.
நம்ம தேடி வரணுங்க.
அப்படி வந்திருக்க உன்னை பார்த்தால் அஸ்தினாபுரத்திலிருந்து வருவோம் போல் தெரிகிறது.
வந்திருக்க. ஆமா ஆமையா. துரை துரியான மகாராஜா ரமடி உத்தரவு தெரியலங்க, பணம் தெரியும்.
என்ன விஷயம்? சரி புறப்படு போலாம்.
புறப்படு.
வாடா வாடா வா.
என்னங்க?
அளந்த செந்தாமரையானது எப்படி பூத்திருக்குமோ அதை போல்
ஆமா பூத்திருக்குமோ அது போல பூத்து கொண்டு இருக்குதுங்க.
నా డోండా
பூத்திருக்கிறது அண்ணனுடைய குமாரன் அஸ்தினாபுரத்து வேந்தன்.
குமாரர் வேந்தன்.
இந்த இளவரசன் ஒரு பட்டம் தாங்கியிருக்கிறார்.
ஐயா. ஆமாய்யா.
ஏண்டா
ராஜானுமே என் தமையன் தான்.
தமிழ்தான்
ஆனா பட்டம் மட்டும் இவருக்கு கொடுத்திருக்காரு.
தூங்கி
கொடுத்துறாங்க.
இந்த நாட்டை நீ பாத்துக்குப்பா,
ஏஞ்சுனா கூத்து நல்லா பார்க்கலாம்.
பாத்துப்பா, தாராளமா பாத்துக்கின்றாங்க.
1 மணி 2 மணிக்கு மேலே தான் கூத்து.
பாத்துக்கணும் பதவி கொடுத்திருக்கிறாரு.
ஆமாய்யா.
அதுக்கப்புறம் தூங்கி போடுவேன்.
ஆனால் மன்னன் யார்?
யாருங்க?
டேய்
டேய் நேனா என்னடி?
கம்முன்னு இரு. ஆடு ஆடு ஆடு. அவன் தூக்கம் வந்துன்னுக்குறான், அதுக்கு மேலே தான் கூத்து. ஆடு ஆடு. ஆ
సరే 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 సరే.
நூத்து கடுக்குமா நோய் மணல் குருணி. நூத்து கடுக்குமா நோய் மணல் குருணி.
ஆமா குருணி
100 மூட்டை அரிசிக்குதுன்னு வச்சுக்க, ஒரு மூட்டை மண்ணு கலந்தா போதுமா?
100 மூட்டை அரிசி இருக்குதுன்னா ஒரே ஒரு மண்ணு
100 மூட்டை அரிசி.
100 மூட்டை அரிசியில அது என்ன ஆகும்?
அப்படியே கல்லோடு கல்லு போக வேண்டியதுதான்.
எல்லாம் மண்ணா போமா.
போயிட்டே மேல போக வேண்டியதுதான்.
ஆற்றை கெடுக்குமா நாணல்.
நாணல்
ஆறு பார்க்கறதுக்கு ரொம்ப சிறப்பா அழகா இருக்குமா.
சிறப்பா அருமையா இருக்குதுங்க.
ஆற்றை பார்ப்பதுக்கு அழகா இருக்கும்.
ஆமா.
ஆற்றை கெடுப்பது என்ன?
என்னங்க?
நாணல். இந்த நாணல் முடிச்சதுன்னா நாமா ஆற்றைய கெடுத்து விடுமா.
என்ன கெடுத்து போடும் மொத்தத்தையும்.
ஊரை கெடுக்குமா பூநூல்.
ஆமா.
இந்த ஊரை கெடுத்து விடுமா. இந்த ஊரை கெடுக்குது பூநூல்.
பூணூல்.
குடியை கெடுக்குமா கோட்டான்.
கோட்டை
குடியை கெடுத்துருமா கோட்டான்.
12 மணி தருங்களா? அந்த கோட்டை சொல்றீங்களா?
கோட்டான் கோட்டான்.
சரிங்க.
சொன்ன இல்லையா?
ஆமா ஆமா.
அதான் யாரா இருக்குன்னு என்ன புத்தி, அவன் புத்தி கரெக்டாக சொல்றான் பாரு.
ஐயா நான் சொல்ல வரல, நீ தான் சொல்ல வர. அதான் நான் சொல்ல வரேங்க.
ஏன்னா கணத்து கெடுக்குமா ஆமை, இந்த கணத்துல கெடுக்கிறது ஆமை.
ஆமா ஆமாங்க.
அதை போ ஒன்று ஒன்று இருக்குதான் செய்யும்.
அதான் இப்போ ஒன்னோட ஒன்று ரெண்டு இருக்குதா, என்ன பண்றது? நம்ம தான் அட்ஜஸ்ட் பண்ணி போனோம்.
அதெல்லாம் பார்க்க முடியாது.
ஐயோ
என்ன இவ்வளவு தெளிவா இருக்கு?
எப்பவுமே தெளிவுதாங்க மகாராஜா, எப்பவுமே தெளிவுதான். ஆனா கோவம் வந்துச்சுன்னா கையில பிடிக்க முடியல.
அரசர்காராசா நான் சொல்லே நான் அரவாகே
சொல்ற இல்லையா நீ?
கரான
அவனுக்கு வீட்டுக்கு இடம் கிடையாதுடா.
எல்லாம் பெட்ஷீட் போட்டு போய், பெட்ஷீட் போட்டு போய்.
எங்க போறான் அவன்? ஏன் தூங்க போறானா?
காவலன்
அப்படியே படு.
மகாராஜா
இருடா,
அரசு வேட்டியிலே இன்றைய தினம் சிறிய தந்தையே
கட்டியில இன்றைய தினம் சிறிய தந்தையே
போய் படுத்துக்கிட்டானா?
அழைத்த காரணம் என்னவா இருக்கும்?
அவன் போட்டான் விடு.
தெல்லுங்க, கேட்டதான் போய் தெரியும்.
அரசர்லாம் சூழ்ந்திருக்காங்க.
ஆமா, அரசு எல்லாம் சூழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள்.
மன்னாதி மன்னர்கள் எல்லா கிராமத்திலிருந்து வந்துக்கிறாங்க,
மன்னாதி மன்னர்கள் வந்துக்கிறாங்க எல்லா. ஆமாங்க ஐயா, ஆமா ஆமா வந்துக்கிறாங்க.
எல்லா நாட்டிலிருந்து வந்துக்கிறாங்க, எல்லா கிராமத்திலிருந்து வந்துக்கிறாங்க. இவங்கெல்லாம் எப்படி அமர்ந்திருக்காங்க?
ஆமா
போனா நல்லது கெட்டது சொல்லுவாங்க தான் வராங்க.
சொல்லுவாங்க தான் வராங்க.
நல்லது கெட்டது சொல்லுவாங்க. நல்லது ஏத்துக்கணுமா, கெட்டதை இங்கே விட்டுணுமா?
ஆமா இங்கே விட்டுடணும், ஏத்துக்கணும், கட்டது இங்கே விட்டுடணும்.
நல்லது இங்கே விட்டுணுமா?
ஆமா ஐயா, அதான் இப்போ
அதை போல் எல்லா கிராமத்திலிருந்தும் வந்துக்கிறாங்க.
வந்துக்கிறாங்க.
நமது நாடக ரசிகர், நீண்ட நாள் ரசிகர் யார் தெரியுமா?
நாடக ரசிகர், ரசிகர் ஐயா யாருங்க ஐயா?
செஞ்சி விநாயகர் ஐயா அவர்கள்.
ஐயா அவர்கள் எதுக்கு
ஏன் வந்துக்கிறாரு? நம்முடைய கூத்தை விரும்பி பார்க்கக்கூடியவர் யார் யாரு எப்படி எப்படி யாரான்னு அவருக்கு தெரியும்.
விரும்ப பார்க்கக்கூடியவர் தெரியுங்க. ஆமா ஐயா,
மத்த ஓ கோவிந்தவாடி ஆகிறோம்.
கோவிந்தவாடி அகரம்.
தட்சிணாமூர்த்தி கோயில்னா உலகம் எங்கும் தெரியும்.
ஆமா ஐயா, பொன்னசாண்டமே கோவிந்தவாடி அகரம், கோவிந்தவாடி அகரம்.
என்னப்பா இப்ப நீ காளி வாசம் கூட கட்டி விட்டு வந்து சொன்னாங்க மசான கோயிலுக்கு.
ஐயா ஒரு நாளைக்கு கூப்பிட்டாங்க, போய் கழுவிட்டு வந்தாங்க ஐயா.
ஆ எது கூப்பிட்டாங்க ஒரு நாளைக்கு?
நகை போட்டு விடுங்க.
ஏதோ ஒன்று போயிட்டு வந்தேன்,
போயிட்டு வந்தேன், ஏதோ குத்தாங்க, என்ன முடிஞ்சது எல்லாத்தையும் கொடுத்தாங்க, துட்டு மாட்டு விடல, நல்லா திருப்தியா நல்லா கவனிச்சு அனுப்பிச்சாங்க.
செய்துட்டு. ஆ சரி தப்பு இருக்கட்டும். எல்லோரும் வந்திருக்காங்க. இன்னும் பக்கத்துல இருந்து வந்துக்கிறாங்க. எல்லாம் கூத்து ரசிப்பதுக்கு தான் வந்திருக்காங்க.
ஆமாய்யா.
ஆனா சுபத்திர கல்யாணம் இருந்தது.
ஒரு சிறப்பான கூத்து மகாபாரதத்திலே.
ஆமையா,
ஏன்னா பாட்டு தான் எல்லாரும் கவனிக்கணும்.
கவனிக்கிறாங்க.
ஏன்பா ஆள்லையே குதிக்கலையேன்னு இதுல கேட்க முடியாது.
இதுல ஒண்ணுமே கேட்க முடியாது, கேட்க முடியாதுங்க.
ஏன் குதிக்கலையேன்னு இதுல கேட்க முடியாது. மகாபாரதத்திலே சிறப்பான கூத்து சுபத்திர கல்யாணம்.
மகாபாரதத்திலே சுபத்திரை திருமணம்.
செய்யார் அடுத்த செங்காடு கிராமம்.
கையார் அடுத்த செங்காடு கிராமம்.
செய்யார் அடுத்த செங்காடு கிராமம்.
இங்க ஒரு செங்காடு கொடுக்குதுங்க.
மாசிலாமணி ஆசிரியரும் தங்கவேலு வாத்தியாரும் எழுதினாங்க அந்த கூத்தை.
ஆசிரியரும் ஆமையா.
யார் எழுதுந்து?
தங்குவேல்.
எது தங்கவேலு?
அதான் ஐயா இப்ப சொன்னீங்களா அந்த டைம் நான் சொல்றேங்க.
மேலேரியா, மேலேறி தங்கவேலா? வாத்தியார் ஆசிரியர்கள் அவங்க எழுதிட்டாங்க, நம்ம ஆடிங்கிறோம்.
ஆமையா. ஆ போயிட்டாங்க.
ஏதோ அவங்க எழுதிட்டு போயிட்டாங்க, நம்ம ஆடிங்கிறோம்.
இப்ப நீங்க ஆட்டு நீங்க போக போறீங்க இன்னும் கொஞ்ச நாள்ல.
அப்புறம் யார் காட்டுக்கு போட போறோம்னு சொல்லுகிறாரு அவரு.
ஆஹா,
இப்ப நீங்க சொன்னீங்களா அதனால நான் சொல்ல வரேங்க.
ஒரே இடம் காட்டுக்கு போடுது.
ஏன்னா இதோடு நாங்க போயிட்டு போறோம்.
உள்ள உள்ள போயிடுங்கன்ற பக்கம்ல. ஐயா நீ உள்ள போயிடுங்கன்ற.
நாங்க போனாலும் எங்களுடைய பேரு நிலை நிற்கும்.
ஆமையா
யாரு போனாலும் அவங்க அவங்க பேரு நிலை நிற்கும். எத்தனை பேர் போனாலும் உங்க பேர்லாம் வந்து ரொம்ப கடினம்.
ஆமையா. ஐயோ ரொம்ப கஷ்டங்க.
வரே வராது.
அதான் உண்மை இருக்க.
அப்படி சூழ்ந்திருக்க யார் யார் இருக்கா பாத்தியா?
ஆமா எல்லாருமே இருக்கிறாங்க.
சகுனி கர்ணானோ
ஐயா சகுனி, கர்ணன், பெரியோர்கள்.
சகுனி, கர்ணன் மற்றும் பெரியவர்கள். யாரோ பெரியவங்களா சூழ்ந்திருக்காங்க.
ஆமா எத்தனையோ பேர் சொல்லுகிறாங்க.
886 வயதுள்ளவர் சில மாதம் சில வாரம் செல்லுபடி அளிக்கக்கூடிய வீடுமர் இருக்கிறார், துரோணாச்சாரி இருக்கிறார், கிருபர் இருக்கிறார், எல்லாரும் இருக்காங்க.
வயது உள்ளவர் சில மாதம் சில வாரம். ஆமாம் ஆமா. துரோணாச்சாரி இருக்கிறார், திருமர் இருக்கிறார், எல்லாமே இருக்கிறாங்க.
ஆனால் சகுனி என்று சொல்லக்கூடியவர் கலகப்பிரியன்.
ஆமாம், கலகா பிரியன்.
இந்த கலகம் செய்துக்குனே வந்தவர் அவரு.
ஆமாங்க, மோசமான ஆளா இருப்பார் போல அவரு.
கலகம் செய்துக்குனே வந்தவர் சகுனி.
சகுனி.
மகாபாரதத்துக்கு ஜகுனியும் ராமாயணத்துக்கு கூனியும்.
ஆமா, கூனியம்.
இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா வந்தவங்களா.
ரெண்டு பேருமேவா?
இந்த கலகம் செய்துக்குனே வந்தவங்களா அவங்க. அப்பேர் கொண்டவர்கள் இவங்களாம் இரு சொல்ல என்ன ஆகுறது?
குடிச்சார்தான்
அப்படி இருக்க இடைவிடாமல் வரக்கூடிய கொடி என்ன கொடுத்திருக்கிறதா?
இருக்க எந்த கொடிங்க?
முரசு கோடே பா ரைத்த போனா மகனாய் வாழ்ந்து
என்னடா அவன்?
நானே போடு.
ஏன்
நம்மளால கொஞ்சம் தாங்க முடியும். சாருல பாருங்க.
நீ படு பத்தினா இதுவா அப்படி போட்டுக்கினா சிறப்புறம் என்ன அதுதான்.
முன்னினை ஓ என்னினை ஓ அழத கரஹர
அவன் மட்டும் அதனால போக
குழந்தா துரியோதனா, என்ன அழைத்த காரண வில்லம்பு அமர்ந்த
அப்பா அமருங்கப்பா. அழைத்த செய்தியை கேளுமே. சற்று ஆக பட்ட சிறிய தகப்பனாரே உன்னை
கூப்பிடுற வீட்டுக்கு.
வீட்டுக்கு போறியா? ஏன்டா?
அவங்க வீட்டுக்கு போறேன்.
ஆடா போ இருறான்னா
தாத்தா
என்ன பண்ணாங்க? வீட்டுக்கு போறானா?
இந்தா. என் அம்மா நான்
மணி மூடி செழுத்தாரசர்கள் சாய்ந்த மதியூலம் சாய்ந்த சிம்மாசனம்.
கூத்து பார்க்க மாட்டேங்கிறானுங்க இப்ப இருக்கிற பசங்கெல்லாம்.
அப்பா,
குழந்தா துரியோதனா,
இன்று எனக்காக பரிந்து
தங்களுக்காக பரிந்து.
உங்களிடத்தில் பெண் கேட்க செல்வனும் அப்பா.
ஏங்கப்பா சொல்லுப்பா, நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன்.
எங்கே செல்ல வேண்டும்?
எங்க
அந்த காபாலனுடன் அபராத கலக மாபாரத கலக கோபாலகிருஷ்ணனுக்கு தங்கையாள் தங்கையால் இளர் அங்கையால் இளர்
ஏழை
எங்க
கொங்கையால் அந்த மாது சுபதிராயின் மீது மகம் கண்டேன் இப்போது சாதுருடன் தப்பாது.
ஜனமே காணும். ஆஹா.
அண்ணவனை சேரவோ முத்தம் தாரவோ கட்டி கூறவோ நீ சென்று துவாரகாபுரி இன்று நமது கட நன்று.
சீனா
அவர் அண்ணனையும் பலராமரையும் ஒப்பு தாம்பூலம் பெற்று அப்புறம் புறப்பட்டு வருவீரே.
சாப்பிடு சாப்பிட்டு சாப்பிட்டு.
நன்றானை ஊரை எனக்கு தருவீரன். பால பால வரிசையில் பரிசை உடனே சென்று சரி சரி பூரப்பாடு வல்லவர உனது சித்தம் காலிந்திடவே.
குழந்தா துரியோதனா, என்ன விஷயம் இப்ப சொல்லுப்பா.
அப்பா எனக்காக இருந்து
தங்களுக்காக பரிந்து
வடமதுராபுரி ஆளக்கூடிய பலராம சக்கரவர்த்திக்கும் ஆண்டவன் கண்ணனுக்கு பின் பிறந்தவள் இளங்கொடி சுபத்திரையை எனக்காக பெண் கேட்க வேண்டும் அப்பா.
உக்காருப்பா. நான் எதுக்கோ கூப்பிட்டாருன்னு பார்த்தேன். ஏய், குழந்தை எதுக்கோ கூப்பிடுறான்னு நினைச்சேன்.
ஐயா, எதுக்கோ குழந்தை எதுக்கோ கூப்பிடுறான் அப்படின்னு நினைச்சுக்கிறீங்க.
ஆனா பெண் கேட்டு வர வேண்டுமா?
ஓ, பெண் கேட்டு வர வேண்டுமா?
இந்த பெண்ணு கேட்கறதுல லாபங்க இது, நஷ்டமுங்க இது.
ஆ, லாபங்க இது, நஷ்டமும் இருக்குது, ரெண்டுமே இருக்குதுங்க, லாபமும் இருக்குது.
கொடுக்கறன்னா ஆசை, ஓத்துக்கிறனா பயம்.
ஆமா
இதான் கொடுக்கறனா ஆசை தானே.
ஆமா,
யாரா 10 ரூபாய் கொடுத்தாங்கன்னா அது ஆசை.
ஆசைங்க.
வாடா ஒதுக்க போறேன்னா அது பயம்.
ஐயோ பயங்க, உடம்புல எவ்வளவு பயம் இருக்குது.
ஆனா பெண் கேட்டு வர வேண்டுமா?
ஆ, பெண் கேட்டு வர வேண்டுமா?
இன்றைய தினம் நான் பெண் கேட்க போறேன்.
பாருங்க,
ஆனா அருமையான இன்றைய தினம் உபயதாரர்கள் அர்ஜுனன் திருமணம்.
உபயதாரர்கள் அர்ஜுனன் திருமணம்
அர்ஜுனன் திருமணம் ஏம்பா, அர்ஜுனன் திருமணம் இன்றைய தினம் உபயம் ஏற்றி சிறப்பாக நடத்தினார்கள்.
ஏற்றி. ஆமாம்,
நான் ஒவ்வொரு நாளும் உபயம் ஏற்றுனே இருக்கிறாங்க.
ஒரு ஒரு நாள் ஒருத்தர் ஒருத்தர் ஏத்துக்கிறாங்க.
ஆனா இன்றைய தினம் நான் பெண் கேட்க போறேன்.
பெண்ணுக்கு எங்க போப்பாருங்க?
நீங்க வர்றதுக்கு மன சம்மதமா?
ஐயா நான் கூட வரேங்க.
இதோ நம்ம தலைவர் விஜய் வந்துக்கிறார் பாருங்க.
தலைவர் இல்லடா டேய்.
ஆ,
ஐயா நான் வரேங்க, காவலுக்காரன்.
எந்த ஊருங்க? யார் வரீங்களோ இல்லையோ, நான் பெண்ணு கேட்டு வர்றது உறுதி.
ஆமாங்க. ஆமா வாங்க போலாம்.
நான் போகலாமா?
வாங்க வாங்க.
நான் போய் வரேன்.
எங்க போக போறீங்க மகாராஜா?
அதான் எதுக்கு சொல்லுவேன், மோளக்காரன் சத்தான்னு அர்த்தம். இல்லப்பா, நான் பெண்ணு கேட்க போறேன்னு நல்லா விளக்கமா சொன்னேன்.
என்னங்க அவன் தாங்க சாவணும் முதலு.
இல்லப்பா,
மிருதங்காரா
நல்லா இருக்கிறவே சாவ சொல்றேடா. பாவம்
சரி உக்காருப்பா.
நீ வா வா போவா போக.
ஒருத்தர் தான் போய்
எனக்கு ஒரு ஆள் இருந்தா போதும், இல்லை ஆளே இல்லைனாலும் பிரச்சனை கிடையாது.
ஆமாங்க வாங்க போலாம்.
நான் அடிக்கிறான்.
ஐயா எங்க போக போறீங்க?
வாங்க. அதை போக சொல்லி எங்க போறேன்னு கேட்டு பாரு, எடுத்து கொடுத்த மாரி இப்போ எனக்கு.
உருப்பிடுமா அது?
கேட்க கூடாது என்ன?
ஏமா ஒரு விருந்தினர் வெளியே சொல்றாங்கன்னா போயிட்டு வாங்க, சுப வார்த்தை.
ஆமா ஆமா, அடி அது மாதிரி சொல்லணும்.
போயிட்டு வாங்கன்னா சுப வார்த்தை.
ஆமாங்க.
போக சொல்லி எங்க போறேன்னு கேட்டா
ஆ
உருப்பிடுமா அது?
அது அப வார்த்தை.
ஐயா எனக்கு தெரியாதுங்க.
ஆகையால்
டேய்
ஆகையால்
போக சொல்லி எங்க போனா போயிட்டு வாங்க,
எங்க வேணா போங்க.
சரி சரி சரி.
போகக்கூடிய வேலையை நண்பர்களா முடித்து வாங்க, போயிட்டு வாங்க, வாங்க போங்கன்னா அது மரியாதை.
அடடே எனக்கு தெரியாதுங்க. எங்க பொண்டாட்டி அதே மாதிரி தான் கேக்குது. கிளம்பு சொல்ல எங்க போறேன்னு கேக்குது.
ஓ, திருமணம் நடந்துடுதா?
ஆமா ஆகி போச்சே.
போக சொல்லி உன்னை எங்க போறேன்னு கேக்குறாங்க.
எப்பயுமே போக சொல்ல எங்க போற, இந்த பாரு எங்க போறேன்னு கேக்குது என் பொண்டாட்டி.
ஆ ஆ, அது ஒரு நல்ல வார்த்தை தான்.
என்ன பண்றது என்னங்க?
டேய் அபசகுடுமே, நான் சொல்வது நல்லா புரிஞ்சுக்க.
சரி சரி சைலன்ஸ்.
நான் போய் வருகிறேன் புகையுடனே நான் புண்ணிய தோரக புரியனக்கே.
புண்ணியமான இடம்.
புண்ணியமான இடம்.
பெண்ணுக்காக போறேன்.
பெண் கேட்க செல்கிறீர்கள்.
என்ன எந்த இடத்துக்கு?
எந்த இடத்திற்கு?
துவாரகாபுரி.
துவாரகாபுரி.
அங்க நான் பெண்ணுக்காக போறேன்னா
அங்கே பெண் கேட்க செல்கிறீர்கள் என்றால் நீங்கள் யாரை பார்ப்பீர்கள்?
முதல்ல நான் யாரு பார்ப்பேன்? குடும்பத்தில் பெருமை யாரோ?
பெரியவர்கள் யாரோ?
தலைவர் அடல் பலராமன் அசோதசாமன்.
ஆமாங்க ஆமாங்க.
அடல் பலராமன் அசோதசாமன். ஆயுசோ உள்ள தீனி ஆலோ பிரகாஷ். பலராம சக்கரவர்த்தி அவரை போய் பார்ப்பேன்.
ஆமாங்க, அவரை சென்று பார்ப்பீர்கள்.
பார்த்த உடனே வாங்க வாங்க, எப்போ வந்தீங்க, உட்காருங்க, நீர் மோர் பானகத்தை அருந்துங்க.
ஆமாம், வாங்க, ஆமாங்க, உட்காருங்க, நீர்மோர் பானகத்தை பருகுங்கள்.
முதல்ல விருந்தாளியா வந்துட்டா தக்க மரியாதை.
ஒரு விருந்தினர் வந்தால் மரியாதை மரியாதை கொடுக்கணுங்க.
இப்போ கூட எவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க?
எவ்வளோ தொலைவுல இருந்து வராங்க.
சைலன்ஸ்.
சைலன்ஸ் சைலன்ஸ்.
எப்போ வந்தீங்க?
எப்போ வந்தீங்க?
வாங்க உட்காருங்க உட்காருங்க, வாங்க உட்காருங்க, கொஞ்சம் பசாதிருங்க.
வாங்க, சாப்பிடுங்க, தண்ணி சாப்பிடுங்க அப்படின்னு கேட்டா ஒரு நல்லதுங்க. ஆமா, இதெல்லாம் சுபமான வார்த்தைகள்.
சுபமான வார்த்தை இதெல்லாம் கொடுத்துட்டு
ஆமாங்க, பெண் கேட்க வேண்டும் என்றால் அதற்கேற்ற ஒரு பருவத்தோடு.
ஐயா விதுராழ்வாரே எதற்காக வந்தீர் என்று கேட்டால்
ஆமா, அவர் அதன் பிறகு கேட்டால் என்ன சொல்வீர்கள்?
நான் என்ன சொல்வேன்? சுபத்திரை தனக்கோ சுயோதனா உனக்கோ. சுபத்திரை தனக்கோ சுயோதனா உனக்கோ. மனமதை மனமதை முடித்திட போய் வருகிறேன். கேட்பார் சக்கரவர்த்தியார்.
ஆமாங்க, சக்கரவர்த்தியார் கேட்டவுடனே, ஐயா
காட்ட உடனே ஐயா உங்கள் தங்கையா விளங்கக்கூடிய சுபத்ரா தேவியை,
உங்கள் தங்கையா வழங்கக்கூடிய சுபத்ரா தேவியை, ஆமாங்க, அண்ணன் குமாரர் துரியோதன மகாராஜ் அவர்களுக்கு பெண் தர வேண்டும் என்று.
சுபத்ரா தேவியை என் அண்ணன் குமாரன் துரியோதன் அவர்களுக்கு பெண் தர வேண்டும்,
சைலன்ஸ் சைலன்ஸ், பேசாதீங்கம்மா.
அம்மா கொஞ்ச நேரம் கம்முன்னு இருங்கம்மா.
பெண் தர வேண்டும்னு கேட்பேன்.
ஆமா,
பெண்ணு கொடுத்துட்டு ஆசி நான் வருவேன், நான் போவேன்.
பெண் கொடுத்தால் ஆசை. எப்படிங்க போகும்போதே எப்படி செல்ல வேண்டும்?
ஒரு போக சொல்லுவாங்க, அவங்க பெண்ணுக்காக வந்தா தெரிஞ்சுக்கணுமா?
அந்த அவங்க நம்ம பார்க்கும்போதே அவங்க பெண் தான் கேட்க வந்திருக்கிறார் என்று அறிந்து கொள்ள வேண்டும்.
அவர் என்ன கேட்பார்?
என்ன
நான் விபாகவை போக சிறையாக
அவங்க தான் பேசுறாங்க, சுத்திட்டு போறாங்க, அவங்க தான் பேசுறாங்க.
நான் விபாகவை போக வெகு சிறையாக
விவகை போக
நான் மனமதை மூடிய தீட போய் வருகிறேன்.
போய் வருகிறேன் புகையுடனே நான் புண்ணியதோரகா.
பலவித வரிசை.
பல பல விதமான வரிசைகள் சாப்பாடு போடுறாங்க.
இப்ப சாப்பாடு போடுறோம். மா பலா வாழை முற்கணி வர்க்கத்தோடு அமுதளிக்க வேண்டும்.
சைலன்ஸ் சைலன்ஸ் சைலன்ஸ். ஆமா, அமுதளிக்க வேண்டும்.
சாப்பாடு அப்படிதான் ஆதி காலத்தில் போடுனாங்க.
ஆமாங்க,
மா பலா வாழை இப்படிதான் சாப்பாடு எல்லாம் போடுறாங்க.
வாழை,
இப்ப பலவித பலகாரம் ஆகி போச்சு.
பலவிதமான பலகாரங்கள்
ஆக அந்த பலவித பலகாரத்தை ஏற்றி இப்போது நான் புறப்படுகிறேன்.
ஏற்றி இப்போதே செல்கிறீர்கள்.
குழந்தா துரியோதனா, சுப வார்த்தை நடக்கும்.
அப்பா ஆகட்டும்.
போ போ, பெண்ணு உனக்குதான்.
போப்பா.
போ, பெண்ணு உனக்குதான்.
பெண் என்னங்க? ஐயா,
நான் பெண்ணுக்காக புறப்பட்டேன்.
சரி வாங்க, புறப்படலாம் ஐயா.
போலாமா? எங்கே போக வேண்டும்?
அங்கே
நான் போய் வருகிறேன் புகையுடனே நான் புண்ணிய தோரக புரி எனக்கே.
புகையுடன் வாங்க.
போயிட்டு வரேன்.